இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை பூமி தாங்கக்கூடாதிருந்தது என்று வேதத்திலே எழுதப்பட்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்களும் கர்த்தருக்குள் பலமாய் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமே என்றால் நீங்கள் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய சொல் உங்களுக்கு கேட்கப்பட வேண்டுமே என்றால் உங்களுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள உறவு சரியாக காணப்பட வேண்டும், பரிசுத்தமான நிலைமையிலே காணப்பட வேண்டும். ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறவர் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நீங்கள் கர்த்தர் நமக்கு கொடுத்த விதிகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் பிரமாணங்களையும் கை கொண்டு நடந்தால் ஆண்டவர் உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரை போல பெருக பண்ணுவாராம். உங்கள் பிரயாசங்களை பலுகி பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நீ கையிட்டு செய்யும் வேலை ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும் என்றும் சொல்லுகிறார். ஒரே ஒரு வார்த்தை, நீங்கள் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வேதத்தின்படி நடந்தால், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்ற வசனம் உங்களுக்குள்ளே பலமாய் நிறைவேறும். நீங்கள் நித்தமும் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். மெய்யாகவே உம்முடைய சத்தத்திற்கு, உம்முடைய சொல்லுக்கு, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறவர்களாக காணப்பட, அது நிமித்தமாய் பூமிக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் விசுவாசத்தினாலே சுதந்திரித்துக் கொள்ள தேவ ஆவியானவர் இவர்களுக்கு உதவி செய்வீராக. கர்த்தருடைய நாமத்தினாலே ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.